தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோழர் சமீபத்தில் நடந்திருக்கு இந்த ட்ரெயிலர் சிறப்பு விருந்தினர்களாக தொல் திருமாவளவன் எம்பி வேல்முருகன் எம்எல்ஏ முத்தரசன் சிபிஐ அருள்மொழி நடிகர் சத்யராஜ் நாஞ்சல் சம்பத் இம்மாநாட்சி மற்றும் பலர் கலந்து கொண்டிருக்காங்க நான் இதுவரைக்கும் ஒரு இரநூத்தம்பது படத்தில் நடிச்சிருக்கேன் எல்லா படத்திலும் நடிக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம்தான் அந்த படம் வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைஞ்சாலும் அந்த நடிப்பு பணி என்பது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் ஒரு படத்தில் போய் நடிப்பேன் அந்த படம் ஓடிச்சுனா இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சி வரும் ஓடலன்னா வருத்தம் வரும் ஆனால் நடிப்பது என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் ஆனால் பெருமைக்குரிய படங்கள்ங்கிறது வந்து ரொம்ப சில படங்கள் தான் சில படங்கள் சொல்றதை விட பெருமைக்குரிய படம்னு சொல்றது வந்து தந்தை நான் நடிச்சதுதான் அதற்கு அதுக்கப்புறம் சில பெயர்களை தாங்கி நடிக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் அதாவது வந்து படத்து கதைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை ஆனால் எம்ஜிஆர் மகன் அப்படிங்கிற படத்தில் நான் தான் எம்ஜிஆர் அந்த படத்தினுடைய கதைப்படி அதே மாதிரி தோழர் சேகுவாரா கூட என்னை எந்த வகையிலையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற புரட்சியாளர் தோழர் சே சேகுவாராக இருக்கவே முடியாது ஆனால் அந்த பேரில் நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்கனவே யாரோ சொன்னாங்க தோழர் சேகுவாருடைய கெட்டப்பில் நான் நடிச்சிருக்கேன் நடிச்சிருக்கேன் புரட்சிக்காரன் அப்படின்னு ஒரு படம் நம்ம வேலு பிரபாகரன் அவர்கள் தயாரித்த படத்தில் வந்து நான் தோழர் சேகுவார கெட்டப்பில் நடிச்சிருக்கேன் ஆ அதே தான் புரட்சிக்காரன் படத்தில் தோழ சேகுவாரா கெட்டப் நடிச்சிருப்பேன் இந்த தோழ சேகுவாரா அப்படிங்கிற டைட்டில் நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு பெருமையான விஷயம் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் அனீஷும் இந்த படத்தினுடைய இயக்குனர் அலெக்சும் பார்க்க வந்தப்போ சொன்ன விஷயம் எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது இந்த கதையை வந்து எழுச்சி தமிழர் தம்பி திருமாகட்டையும் திராவிடர் கழக தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணியாகட்டையும் போய் இப்போ கதையை சொல்லி இதில் ஒரு தோழர் சேகுவாராங்கிற டைட்டில் ரோல் அந்த படத்தை இந்த காலேஜினுடைய ப்ரொஃபஸராக நடிக்கிறதுக்கு யார் இருந்தால் சரியா இருக்கீங்களா தம்பியும் சரி ஐயாவும் சரி சத்யராஜ் தான் கரெக்டின்ட்டாங்க அதுக்காக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கூறிக்கிறேன் ஏன்னா அது நடிப்பாக இருக்காது அது வந்து உள்ளார்ந்து வர்ற ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால என்ன சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு இவங்க இந்த சென்சாரில் வெட்டப்பட்ட காட்சிகளெல்லாம் இங்கே போட்டு காட்டினாங்க இந்த எல்லா காட்சியும் படத்தில் இருக்குது ஆனால் வசனங்கள் வேறு நான் மறுபடியும் அதில் ரீடப் பண்ணி வேற வசனங்களில் வந்து சென்சார்னுடைய விதிகளுக்கு உட்பட்ட வசனங்கள் தான் இந்த காட்சிகள்லாம் வருது இல்லையா தான் அதுக்கு நம்ம சென்சார் செட்டு கொடுத்துருக்காங்க அதனால வந்து அதை இந்த படம் செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியாகிறதுல ஏதாச்சும் தடங்கள் வந்துடுமோன்னு விநியோகஸ்தர்களோ தி திரையரங்கு உரிமையாளர்களோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை சென்சாரில் என்ன சொன்னாங்களோ அதை மாற்றி பண்ணியாச்சு இல்லையா ஏன்னா வந்து இது பராசக்தி காலத்துலேருந்து இருக்குது வேலைக்காரி அண்ணா காலத்தில் இருக்குது அண்ணா எழுதின வேலைக்காரிலேருந்து கலைஞர் வசனம் எழுதின பராசக்தியிலேருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அமைதி படையில் இருந்தது வேரம் புரியுது படத்தை படத்தையே தடை பண்ணாங்க அந்த படத்தை வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த படத்தை பா பார்த்துட்டு இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களை கூப்பிட்டு நீ எடுத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார் அப்படி வெளிவந்த படம் தான் வேறம் புரியுது அந்த மாதிரி இந்த பல சிக்கல்கள் உள்ள படத்தில் நான் நடித்தேன் எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது இந்த படம் நடிக்கும்போது தம்பி அலெக்ஸை பார்த்தப்ப எல்லாருக்கும் நான் தோழர் முத்தரசன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் அப்படின்னு தான் நினைச்சோம் ஆனால் நான் நடித்த காட்சிகளை பற்றி தான் எனக்கு தெரியும் ட்ரைலர் பாக்கிறது தான் எனக்கே பிரமிப்பாக இருக்குது அலெக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காரு அவ்வளோ அருமையாக அவ்வளோ ஆக்ரோஷமாக சண்டை காட்சிகளில் வந்து அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பாதிப்புகளெல்லாம் நடந்திருக்குது அந்த கோமம் வந்து அங்கே தெரியுது அப்படிங்கிறது வந்து அந்த வலியும் வேதனையும் தெரிஞ்சா அது நடிப்பில் வரும் இல்லாட்டி வந்து அது சும்மா ஒரு நடிப்பாக போயிடும் அந்த வலியும் வேதனையும் தெரியுது அப்புறம் என்ன இந்த படத்துல வந்து புருஷா ஒரு சின்ன பிரச்சனை கொண்டு வந்தாங்க என்கிட்ட நீங்க இந்த படத்துல பாட்டு பாடணும் பாட்டு பாடணும் என்ன இல்ல வார்த்தைய வந்து அடங்க மறு அத்துமீறுன்னு வருது அப்படின்னு எனக்கு ஒரு சந்தோஷம் நல்லா பாடிட்டேன்னா விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியினுடைய எல்லா மேடைகள்லாம் அந்த பாட்டு ஒதுக்கலாம் அப்புறம் எனக்கு என்ன பயன்னா பாட்டு இப்படி நான் பாட்டுன்னு நான் எம்ஜிஆர் ரசிகன் தானே எனக்கு இது இது புது உடைமை சம்பந்தப்பட்ட பாடல்களா இருக்குது அவர் பாட்டு எல்லாமே ஹை பிச்சில் தான் ஆரம்பிக்கும் அச்சம் என்பது பாருங்க எனக்கு பாடற அச்சம் என்பது மடமையடா அஞ்சாமை அப்படித்தான் பாட முடியாத ஒரு டிஎம்எஸ் தான் வரணும் இல்லாட்டி ரொம்ப அழகா தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா சரியா பாட முடியல பாருங்க இப்படி ஒரு ஸ்ருதி சுத்தத்தோட தான் வரும் பாடணும்னு நான் சொன்னேன் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பாட முடியாதுங்க ஏதோ ஏன் லெவலுக்கு ஏதாச்சும் ஒரு இருந்தால் பாடலாம் அப்படின்னா எப்படி அப்படின்னா நல்ல ரஃபாக நம்ம தம்பி அனுராஜ் காமராஜ் பாடிக்கல நெருப்புடா அண்ணா பாடிடலாம் இல்லாட்டி ரொம்ப சாஃப்டா அண்ணே அண்ணே சிப்பா என்னென்ன பாடிடலாம் நீங்கள் எங்கேயாச்சும் கொண்டு போய் அச்சம் இருபது மொழமேடாக ரெஞ்சு குட்டுறாதீங்க சார் அப்படின்னா நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க அங்கே போனால் அதை விட கஷ்டமாக நான் எவ்வளோ சிரமப்பட்டு பாடிருங்க தம்பி திருமாவர்களே நீங்களே பார்த்தீங்களா அதாவது எனக்கு அதை பார்க்கல அத்து சொல்லிட்டு பாடும்போது ஏன்னா அப்படி அப்படித்தான் பாட முடியுது அந்த பாட்டை ஆனால் ஒரு ரொம்ப ஒரு பாட்டை வந்து ஒரு பெருமைக்குரிய பாடலாக ஒரு புரட்சிகரமான கருத்துகள் நிறைந்த பாடலாக பாடுறது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு அந்த அந்த பாடலில் ஒரே ஒரு குறைதாக இருந்தது இதையெல்லாம் இந்த அக்கரங்கம் அக்கிரமங்கள் நடக்கும்போது வருவான் புரட்சி தமிழனேன்னு என்னை காட்டுறாங்க நான் ஒரு புரட்சி தமிழன் இல்லை தமிழன் புரட்சி தமிழன் கிடையாது அது புரட்சி தமிழன்கிற பட்டம் இங்க தோழர் முத்தரசன் அவர்கள் விரும்பினாலும் விரும்பாட்டி பொருந்தும் எழுச்சி தமிழருக்கும் பொருந்தும் தம்பி வேல்முருவனுக்கும் பொருந்தும் பட் அது வேற எங்கேயோ போயிருச்சுன்னு நினைக்கிறேன் இன்னும் இருற மாதிரி சரி பரவாயில்ல என்ன அது என்ன பண்ணு அதனால ஒன்றும் பரவாயில்ல அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான் என்னன்னா இது இந்த படத்துக்கு வந்து இந்த மாதிரி படங்கள் ஓடும்போது ஒரு பெரிய சமூக மாற்றம் ஏற்படும் அது காரணம் வந்து நீங்கள் பராசக்தியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பராசக்தியிலேருந்து நாரோடி மன்னன் வரைக்கும் அமைதி படை எல்லாம் வந்து இந்த சமூக மாற்றத்துக்கு மிக முக்கியமான படங்கள் அந்த மாதிரி படங்கள் இப்போ நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு தம்பி ப ரஞ்சித்துடைய படங்கள் மாரி செல்வராஜ படங்கள் வெற்றிமாறனுடைய படங்கள் அதெல்லாம் வந்து பிரமாணமான சமூக கருத்துக்களை கொண்டு வராங்க அந்த வகையில் இந்த படம் வந்து இதில் வந்து என்ன தான் சென்சார் வெட்டி இருந்தாலும் இந்த வசனங்களை மாற்றி இருந்தாலும் சொல்ல வேண்டிய கருத்துக்கள் மக்கள்கிட்ட போய்ச்சேரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஆமாம் ஏன்னா வந்து சில செமிதலா தான் இப்போ வாத்தியார் படம் இந்த எம்ஜிஆர் படத்தில் வந்து புரட்சித்தலைவர் படத்தில் உ உதயசூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு பாடியிருப்பார் அதை சென்சாரில் வந்து உதயசூரியன்னு சொல்ல முடியாது சொல்லக்கூடாது அது வந்து திமுகனுடைய சின்னம்னு ஒன்று அதை சென்சாரில் கட் பண்ணி சூரியனை புதிய சூரியன்னு மாற்றியிருப்பாங்க இருந்தாலும் மக்கள் மனசில் எங்கள் மனசில் இல்லை உதய போய் தான் பறிஞ்சுது மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்ன்னு தான் பிள்ளையால் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடகருக்கு தம்பியில் பாடியிருப்பார் அதை மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணாங்கிற வார்த்தையை மாற்றி மேடையில் முழங்கு திருவிக்கா போல்னு சொல்லியிருப்பாங்க இருந்தாலும் படம் பாக்கையில் தெளிவாக தலைவருக்கு ஒரு அப் வச்சு அந்த வார்த்தைகள் வரும்போது அறிஞர் அண்ணாங்கிற வார்த்தை தான் மனசில் போய் பறும் அதனால் வந்து இந்த படத்தில் வந்து எல்லா விதமான சட்ட சிக்கலையும் தீர்த்து சென்சார் சட்டிட்டு வாங்கி செப்டம்பர் இருபது இந்த படம் வருது அதனால் வந்து இப்படிப்பட்ட ஒரு துணிச்சலான ஒரு கொள்கை கூட்டம் சினிமாவுக்கு வரணும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும் ஏன்னா வந்து சினிமாங்கிறது ஒரு கலை அம்சம் பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தாலும் கூட ரஷ்யாவின் புரட்சியாளர் தோழர் தோழர் லெனின் முதற்கொண்டு கலை வடிவத்தை ஆதரிச்சுக்கிறாங்க கலை வடிவத்தின் மூலமாக ஒரு புரட்சி மக்களிடம் மிக தெளிவாக மிகச் சிறப்பாக சென்றடையும் என்பதில் ஆணித்தனமான நம்பிக்கை கள போராளிகளுக்கு இருக்குது அதற்கு துணை நின்ற தம்பி அனீஸ் அவர்களுக்கும் அலெக்ஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்